எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
ஏ ரம்யா, என்னால ஜீரணிக்கவே முடியலடி. புடவைக்கு மட்டும் 1,56,000 ரூபா ஆயிட்டு. இனி தாலி செயின், மாமியார் காப்பு, கல்யாண செலவெல்லாம் பார்த்தா இன்னும் 10 லட்சம் ஆயிரம் போல இருக்க. இந்த ரகு வேற தாரணி வீட்டுல தந்த பணத்தை கூட வாங்க விடாம பண்ணிட்டான். ஏம்மா, நீங்க தான் கல்யாணத்தை அமர்க்களமா நடத்தணும்னு நினைச்சிட்டீங்களே, அதனால கவலைப்படாம நடத்துங்க. அண்ணி, கல்யாண பிளவுஸ், தாரணியோட லகங்கெல்லாம் தைக்க வேண்டியது இருக்குதுல்ல? இங்க பாருங்க, எல்லாருமே தைக்கிற பிளவுஸுக்கு அழகா கல்லெல்லாம் பதிச்சு வச்சு தைக்க சொல்லுங்க. தாரணிக்கு உங்களை விட கொஞ்சம் அதிகமாவே ஒர்க் போட்டு தைக்க சொல்லுங்க. ஏம்மா, தாரணிக்கு மட்டும் நல்லா ஒர்க்கெல்லாம் போட்டு தைப்பம்மா, எங்களுக்கெல்லாம் வேண்டாம். ரகுவை இன்னும் கடன்காரனா மாத்தணுமா உனக்கு? இந்த பாரு, என் பிள்ளை கொஞ்சம் நஞ்சம் சம்பளத்துக்கு இல்லடி, மாசம் 6 லட்சம் ரூபா சம்பளத்துக்கு ஜெர்மனுக்கு போறான். அப்படி இப்படின்னு 1 லட்சம் ரூபா செலவானாலும் மாசம் 5 லட்சம் மிச்சம் பிடிச்சு அனுப்புவான். உனக்கு அது தெரியுமாடி? ஏம்மா, இது உங்களுக்கு ரொம்ப ஓவரா தெரியல? அவன் நீ கல்யாணம் கட்டிக்கிட்டு புள்ள குட்டியெல்லாம் பறந்துச்சுன்னா இந்த வீட்டோட செலவு டபுள் மடங்காயிடுமா. பெருசா மனக்கோட்டை கட்டிட்டு இருக்கீங்க. அடி போடி, அறிவு கெட்டவள. அவன் ஒரு தடவை போயிட்டு வந்தாலே ஊர்ல 1 ஏக்கர் இடம் வாங்கிடலாம். அப்படி அவன் 5-6 தடவை போயிட்டு வந்துட்டானா இந்த ஊர்ல நான் தான் கோடீஸ்வரிடி. எம்மா, நிதானமா இருங்க, நினப்பு தான் பொழப்ப கெடுக்க போவு. கவனமா இருங்க, சொல்றத நான் சொல்லிவிட்டேன். இவ யாரடி பைத்தியக்காரி? போ, நான் சொல்றத போல முதல்ல துணியை தை. அண்ணி, நீங்க வாங்க, நாம கிளம்பலாம்.
என்னம்மா தனியா இருந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்ல மோனே, ரம்யாவும் செல்வியும் கல்யாணத்துக்கு எடுத்த துணியை தைக்க போயிருக்காங்க. இனி தாரணிக்கு தாலி எடுக்கணும்லப்பா, என்னைக்கு போலாம்?
நாளைக்கு போலாமா? நீங்களும் அண்ணியும் அக்காவும் சேர்ந்து போய் எடுத்துட்டு வந்துருங்க.
தாரணிய கூப்பிடணுமாப்பா?
அதான் துணி எடுக்கிறதுக்கெல்லாம் கூட்டிட்டு போயாச்சுல, தாலியெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு எடுத்துக்கலாம். ஆமா, ஏற்கனவே எல்லாரும் சேர்ந்து என்ன மொட்டை அடிச்சது போதாதா?
ரகு, தாரணிக்கு எத்தனை பவுனுக்கு தாலி எடுக்கலாம்ப்பா?
எனக்கு அதெல்லாம் தெரியலம்மா, நீங்களே பார்த்து எடுங்க. நானும் அண்ணனும் நாளைக்கு கார்டு கொடுக்க போறோம். நீங்க டைம் கிடைக்கும் போது தாலி செயின் எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ சரிப்பா சரிப்பா.
வா அண்ணா. அண்ணா, நான் தூரத்துல இருக்கவங்களுக்கு கார்டு கொடுக்குறேன், நீ ஊர்ல உள்ளவங்களுக்கு கார்டை கொடுத்துரு.
ரகு, முதல்ல நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வச்சுக்கிட்டு அப்புறமா மத்தவங்களுக்கு காடை கொடுங்க. முக்கியமா செல்வி வீட்டுல ரம்யா மாமனார் மாமியாருக்கு ஃபர்ஸ்டா காடை வச்சிருங்க.
சரிம்மா. ரகு, இன்னும் என்னென்ன வேலைகள்லாம் பெண்டிங்ல இருக்கு? எல்லாம் ஓரளவுக்கு முடிச்சிட்டேனே. நல்லா யோசிச்சுக்கப்பா, பரவாயில்ல லாஸ்ட் நேரத்துல அங்கேயும் கடந்து ஓடிட்டு இருக்க கூடாது. சரிண்ணே. என்ன பாப்பா திடீர்னு மகா வீட்டுக்கு டிராயிங் கத்துக்க போனது மாதிரி இருக்கு?
இல்ல அங்கிள், எனக்கு ஸ்கூல்ல டிராயிங் மேம் டிராயிங் பண்ண சொன்னா வரவே மாட்டேங்குது. வீட்ல எல்லாரையும் டிராயிங் வரைஞ்சு கேட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கேனா, அதனால அம்மா மகாக்கா கிட்ட போய் டிராயிங் கத்துக்கிட்டு வான்னு சொல்லி என்ன அனுப்பி விட்டுட்டாங்க. நீங்களே சொல்லுங்க அங்கிள், எவ்வளவோ பணம் கட்டி அப்ராட்ல படிச்சுக்கிட்டு வந்த எங்க அண்ணாக்கே டிராயிங் பண்ண தெரியலையா? இப்போ எனக்கு டிராயிங் பண்ண தெரியலன்னு எல்லாரும் சேர்ந்து என்ன குறை சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரிதானா அங்கிள்?
நீ சொல்றதும் சரிதான் பாப்பா. ஆமா, ஜனனி அக்கா கிட்ட கேட்டு படிக்க வேண்டியதுதானே?
கேட்கலாம் அங்கிள், சில நேரம் அவங்களும் முடியாதுன்னு சொல்லி திட்டி விட்டுருவாங்க. ஆனா மகாக்கா அப்படி இல்லை அங்கிள், பாசமா என் பக்கத்துல இருந்து சொல்லி தருவாங்க. உங்களுக்கு கூட தெரியுமா அங்கிள், எனக்கு மகா அக்காவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
பின்ன பிடிக்காதா பாப்பா? நம்ம மல்லி பொண்ணு மல்லிய போல ஸ்வீட்டா தானே இருக்கும்.
<laughs> அங்கிள் நீங்களும் தான் நல்லா பேசுறீங்க. மகா அக்கா வீடும் வந்துடுச்சு. டிரைவர் அங்கிள் பாய்.
வந்துட்டியா குட்டிமா? நான் இவ்வளவு நேரமா உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அக்கா, டிரைவர் அங்கிள் தாத்தாவை கூட்டிட்டு வெளியில போயிட்டாங்களா? நானும் அண்ணா வருவாங்க வருவாங்கன்னு இவ்வளவு நேரமும் காத்துட்டு இருந்தேன். அண்ணாக்கு ஆபீஸ்ல ஒர்க்குன்னு ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. நான் வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பா கூப்பிட வருவேன்னு சொல்லியிருக்காங்கக்கா.
சரி குட்டிமா, உள்ள வா.
மகாக்கா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
என்னடா சொல்லு.
எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
குட்டிமா, உனக்கு ஒன்று தெரியுமா?
என்ன?
இந்த டயலாக்க உன் வாயால கேட்டு கேட்டு அக்காவுக்கு புளிச்சு போச்சுடி. குட்டிமா, என்ன அக்கா கிட்ட டிராயிங் படிக்க விட்டுட்டாங்களா? எப்படி மகாக்கா ஒழுங்கா சொல்லி தராங்களா?
என்ன ஆண்டி இப்படி கேட்டுட்டீங்க? மகாக்கா அவங்க மிஸ்ஸுக்கே பாடம் எடுப்பாங்க, தெரியுமா உங்களுக்கு?
ஆ
ஆண்டி, இன்னைக்கு நீங்க ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாண்ட்விச் பண்ணிருந்தீங்கல்ல, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானே ரெண்டு சாப்பிட்டுட்டேன். அம்மா அண்ணா ஆபீஸ்க்கு போயிட்டு வந்த பிறகு கொடுக்கணும்னு 3 எடுத்து வச்சிருக்காங்க. அந்த டைம்ல நான் ஒன்னு பண்ணணும்னு நினைச்சிருக்கேன். என்ன தெரியுமா?
என்ன?
அண்ணாக்கு தெரியாம ஒன்ன ஆட்டைய போடலான்னு நினைச்சிருக்கேன். ஏ குட்டிமா, உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு நீ இருந்தா நேரம் போறதே தெரியாதுல்ல. ஆனா சண்டே மட்டும் தானே நான் வீட்டுல இருப்பேன். அது சரி.
ஜீவிதா, நான் பிள்ளைக்கு தோசை சுட்டு கொடுக்கவா?
வேண்டாம் ஆண்டி, அம்மா வீட்ல பூரி செஞ்சு கொடுப்பேன்னு சொன்னாங்க. நீங்க மாவு ரெடி பண்ணி கடலைக்கறியும் வச்சுட்டு வந்தீங்கல்ல?
ஆமா குட்டிமா.
மல்லி, நமக்கு வீட்டுல நைட்டு பண்ணின சாப்பாடையே அவளையும் சாப்பிட சொல்லலாம். உங்களுக்கு இன்னைக்கு நைட்டுக்கு என்ன டின்னர் ஆண்டி?
நாங்க நைட்டுக்கு கஞ்சியும் வடகமும் பண்ணிருக்கோம். பிள்ளை கொஞ்சம் குடிக்கிறியா?
ஆ சரி ஆண்டி, கொடுங்க. மக்கா, நீ இங்க இருந்து சாப்பிட்டுட்டு போனா அம்மா திட்ட மாட்டாங்களா? போங்க பாட்டி, எங்க அம்மா திட்டவே மாட்டாங்க தெரியுமா?
ஆண்டி, உண்மையாவே சூப்பரா இருக்கு. எப்பவுமே நீங்க இப்படிதான் சாப்பிடுவீங்களா?
இல்ல குட்டிமா, எப்பவாச்சும் உளுந்து சிறுபயிறு கடலெல்லாம் போட்டு கஞ்சி வச்சு குடிப்போம். இன்னைக்கு வந்து நீ சரியா மாட்டிட்ட.
என்ன ஆண்டி நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? நல்லா தானே இருக்கு.
அப்படியா? மகாக்காக்கு பாட்டிக்கு இந்த கஞ்சினா ரொம்ப பிடிக்கும். உளுந்து சிறுபயிறு கொண்ட கடலெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது தானே?
ஹெல்த்தியான ஃபுட்டுனா எங்களுக்கும் ஒரு நாள் வச்சு கொடுக்க வேண்டியது தானே.
உங்க பாட்டி தாத்தா இருக்காங்கல்ல, அவங்க எப்பவாச்சும் அந்த கஞ்சியை விரும்பி கேட்பாங்க. அவங்களுக்காக இந்த கஞ்சியை நான் பண்ணி கொடுப்பேன்.
வீட்ல பாட்டி தாத்தாவுக்கு சமைச்சு கொடுக்கறப்போ எனக்கு தர சொல்லுங்க, சரியா?
சரி குட்டிமா.
ஆண்டி, மகாக்கா, உங்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுமா? எங்க அண்ணாக்கு நாளை கழிச்சு பர்த்டே. அவங்க 6 வருஷம் கழிச்சு ஊருக்கு வந்திருக்காங்கல்ல. அப்ராட்ல 6 வருஷமா பர்த்டே கொண்டாடினதே இல்லையா. அதனால ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு பர்த்டே பார்ட்டி கொடுக்க போறாங்க, தெரியுமா? மகா அக்கா, வாணி அக்கா, ராணி, அஜய், ரோசி எல்லாரையும் கூப்பிட போறேன். ஆண்டி நீங்க வரணும், பாட்டிமா நீங்க வரணும், அப்புறம் அண்ணா, அங்கிள் எல்லாரையும் கண்டிப்பா கூட்டிட்டு வரணும், சரியா? இங்க பாரு, வீட்ல உள்ள பெரிய ஆளு மாதிரி எல்லாம் கூப்பிடுறா.
குட்டிமா, நான் வரமாட்டேன். பாட்டி, அம்மா, அப்பா எல்லாரும் வருவாங்க.
போங்க, அப்படின்னா நான் உங்க கூட பேச மாட்டேன். அப்புறமா நான் டிராயிங் கத்துக்கவும் வர மாட்டேன். மகா, ஜீவிதா ஆசையா கூப்பிடுறாளம்மா, போயிட்டு வாமா. ராசாத்தி பிள்ளைகளும் வாராங்கல்ல. அக்கா, அண்ணாவோட வண்டி சவுண்ட், ஹார்ன் அடிக்கிறாங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
ஜீவிதா, அவசரப்படாதடா, நில்லு, பேக்ல எல்லாம் எடுத்து வச்சு கொடுக்குறேன். அப்பப்பப்பா, என்ன அவசரம்? தம்பி உள்ள வாங்கப்பா.
இல்ல ஆண்டி, உடனே கிளம்ப வேண்டியதுன்னு. ஆண்டி, குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
ஐயோ, கிடைக்குமான்னு என்ன கேள்வி தம்பி, தயங்காம உரிமையோட கேட்க வேண்டியதானப்பா.
மகா, எப்படி நல்லா இருக்கிறியா?
அது என்ன எப்பவும் ஒரு கேள்வி, ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தது மாதிரி.
அறிமுகமானவங்க மீட் பண்ண உடனே முதல்ல கேட்கிற வார்த்தை இதுதானம்மா?
அதுதான் இன்னைக்கு காலையில அத்தை கூட புடவை தர நேரம் பாத்தீங்களே.
உன்னை பார்த்த உடனே ஏதோ கேட்க தோணுதுன்னு அன்னைக்கு உன்கிட்ட சொன்னேனே.
போற கண்ணில் போதை கொண்டு நீயும் பார்க்கிறாய். கனவுகள் வருதே, கனவுகள் வருதே, காதலியே உன்னை தழுவிட தழுவிட.
அது என்ன ஏதோ தோணும்.
ஏய், அது அப்படிதாம்மா. ஆமா மகா, ஆன்ட்டி உரிமையா கேட்க வேண்டியது தானேன்னு சொன்னாங்க. உரிமையா எது கேட்டாலும் மாட்டேன்னு சொல்லாம தருவாங்களா?
என்ன புரியல, திருப்பி சொல்லுங்க.
அதான் மகாக்கா, ஆண்டி எனக்கு கஞ்சி கொடுத்தாங்கல்ல, அத அண்ணா கேட்டாலும் மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்கல்ல.
சரியா சொன்ன குட்டிமா. என்ன மகா, எனக்கும் கஞ்சி கிடைக்கும்ல?
ஆ இந்தாப்பா ஜீரக தண்ணி.
என்ன ஆண்டி சூடா இருக்கு, எனக்காகவா மெனக்கட்டு போட்டீங்க?
ஆமா தம்பி, நீங்க எப்பவுமே ஜீரக தண்ணி தானே குடிப்பீங்க.
Thanks aunty, நாங்க வர்றோம்.
பாய் மகாக்கா.
பாய் குட்டிமா.
அண்ணா, மல்லியாண்டி வீட்லயே நான் சாப்பிட்டுட்டேன். நைட்டு வீட்டுக்கு போன பிறகு எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
என்ன சாப்பிட்டா குட்டிமா?
அதுவா அண்ணா, அவங்களுக்கு இன்னைக்கு டின்னருக்கு கஞ்சின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. அது ஹெல்த்தி ஃபுட்டாமே.
கஞ்சியா சாப்பிட்டீங்க?
எனக்கு மகாக்கா கூட அவங்க வீட்டில் இருக்கிறது எவ்வளவு ஜாலியாக இருந்துச்சு தெரியுமா? நான் இனி அடுத்த வாட்டி டிராயிங் பண்ண வருவோம்ல, அப்போ நீங்களும் என் கூடவே அங்கே இருந்துருங்க.
எதுக்கு, நானும் டிராயிங் கத்துக்கவா?
இல்லைன்னா ஜாலியாக இருக்கும், அதுக்கு தான்.
இல்ல, அந்த மகாங்கிற சந்தோஷத்தை நாள் முழுசா நம்ம வீட்லயே கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன்.
அண்ணா அண்ணா போங்க அண்ணா, நான் உங்க கூட பேச மாட்டேன். நான் பேசினா நீங்க பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சாரிடா, நீ பேசு. அண்ணன் ஏதோ எண்ணத்துல இருந்துட்டேன். சாரி, நீ பேசு.
ஜாலியா இருக்கும்ல நீங்களும் வந்தா.
ஆமா குட்டிமா, ஜாலியா தான் இருக்கும். நானும் உன் கூடவே இருக்கிறேன். மகா கிட்ட என் மனசுல இருக்கதை எப்ப சொல்ல போறேனே தெரியலையே. சொன்னா அவ ஏத்துக்கொள்ளா மாட்டேன்னு சொல்லிட்டா அவளை வற்புறுத்தவும் முடியாது. மனசுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. ரகு கிட்ட என் மனசுல இருக்க வேதனையை சொல்லலான்னா அவன் வேற 1008 டென்ஷன்ல இருக்கான். இப்போதைக்கு எனக்கு இருக்க ஒரே ஆறுதல் அவன் தான். அதுவும் போச்சு. என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல.
ஜீவன், டேய் ஜீவன்.
ஆ அம்மா.
ஜீவன், என்னப்பா சாப்பிட வரல? டல்லா வேற இருக்க. ஆஃபீஸ்ல ஏதாவது ப்ரெஷராப்பா?
இல்லம்மா, சும்மா தான் இருக்கேன்.
எனக்கு தெரியாதப்பா என் பிள்ளைய பத்தி. இன்னைக்கு காலையில இருந்தே உன் முகமே சரியில்லை. இதோ இப்பவும் சாப்பிட வரல. கண்டிப்பா உன் மனசுல ஏதோ இருக்கு.
ஒன்னும் இல்லம்மா, சும்மா தான். அத்தை ஏம்மா இப்படி கோவப்படுறாங்க? மல்லி ஆண்டி எத்தனை வருஷமா இங்க வேலை பாக்குறாங்க, இன்னுமா அத்தை அவங்கள புரிஞ்சுக்காம இருக்காங்க? அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுமேன்னு ஒரு எண்ணமே அவங்களுக்கு இல்லல்ல.
ஓ, மல்லியை திட்டினதை நினைச்சு வருத்தத்துல இருக்கிறியாப்பா? மல்லி சமாதானம் ஆயிட்டா, நீ அதை நினைச்சு கவலைப்படாத. அத்தை அப்படிதான், கோவம் வந்துச்சுன்னா யாருன்னு கூட பார்க்க மாட்டாங்க, வெடுக்குன்னு விழுந்துருவாங்க. அதுவும் மல்லின்னா யோசிக்காம பேசிடுவாங்க. அவங்கள திருத்துறது கஷ்டம்தான், நீ ஒரி பண்ணிக்காத.
கண்டிப்பா மாத்தியே ஆகணுமா. மல்லி ஆண்டிய சமாதானப்படுத்துறதுக்காகவா மகாக்கு சாரி எடுத்து கொடுத்தீங்க?
அவ நம்ம கூடயே வளர்ந்த பிள்ளைடா, நான் கொடுக்கறது என்னோட கடமை. அதுவும் மகானா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கும்மா தேங்க்ஸ்மா.
இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய். உன் வீட்டு சின்ன கோயில், நீ கொஞ்சம் வண்ண கோயில் நான் தானே.
எதுக்குடா thanks? போடா, உன்னை புரிஞ்சுக்கவே முடியல. நீ என் கூட கீழே வா.
அக்கா, உனக்கு என்ன தாலி எடுக்கல? அத்தை யாரும் இன்னும் கூப்பிடல? உனக்கு அத்தான் கால் பண்ணாங்களா என்ன?
இல்ல அனு, இதுக்கெல்லாம் நாமளும் போகணுமா? அதெல்லாம் அவங்களே பார்த்து எடுக்கட்டும்.
ஆமாமா, புடவை தான் நாம இஷ்டத்துக்கு எடுத்தாச்சு. இனி தாலி விஷயத்துல நாம தலை போடக்கூடாது.
என்னப்பா நீங்க சொல்றீங்க? இது அக்கா போடக்கூடியது. அவ விருப்பத்துக்கு எடுக்காம அவங்க விருப்பத்துக்கு எடுப்பாங்க?
அவளே அவங்க விருப்பத்துக்கு போதும்னு சொல்லிட்டா நீ எதுக்கு முரண்டு பிடிக்கிற?
அண்ணன் சொல்றது சரிதாங்க. தாலி செயின் அவங்க இஷ்டத்துக்கு 3 பவுன் 4 பவுன் எடுத்தா நல்லாவா இருக்கும்? குறைஞ்சது 9 பவுனாவது வேண்டாமா?
நீயும் அறிவு கெட்டவள மாதிரி பேசாத. நம்ம மாப்பிள்ள நம்ம கிட்ட 5 பைசாவது கையை நீட்டி வாங்கினாரா? தாரணி மட்டும் போதும் தானே சொன்னாரு. நீ என்னமோ கொடுத்து வச்சது போல 9 பவுன் வேணும் 15 பவுன் வேணும்னு லிஸ்ட் போட்டுட்டு இருக்க. கழுத்துல உருட்டி போட்டுக்கிட்டு களவாணி பசங்க கழுத்தோடி விட்டுட்டு போகணும்னு ஆசைப்படுறியா? அவன் அவன் திருட்டு பயிர்களுக்கு பயந்து எல்லாத்தையும் கழுத்தி லாக்கர்ல வச்சுக்கிட்டு வெறும் கழுத்தோடி திரியான். இவ வேற வந்துட்டா.
நம்ம ஸ்டேட்டஸ் குறைஞ்சிடக்கூடாதுன்னு தான் அப்படி சொன்னேன். அப்பாவும் மகளும் விருப்பம் போல என்னவும் பண்ணுங்க. அப்பா, என் கல்யாணத்துக்கு இப்படியெல்லாம் இருக்க மாட்டேன். நான் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு தான் போவேன். அக்கா கல்யாணம் முடியட்டும், எனக்குன்னு ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருக்கேன், அதை அப்படியே தாரேன். இப்பவே ஒன்னொன்னா ரெடி பண்ணி வைங்க.
அனுமா, என் பிள்ளைங்களுக்கு நீங்க கேட்காமலே என்னென்ன தரணும்னு இந்த அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். உங்க லிஸ்ட பார்த்துதான் தெரியணும்னு அவசியம் இல்ல. தாரணிக்கு மாப்பிள்ள டௌரி கொடுத்த பிறகும் ஒண்ணுமே வேண்டான்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் அவ வெறுமையா போறா. அதனால அதிகமா பேசாம போய் படிச்சு அரியற முடிக்கிற வழியை பாரு. போ.
ம், ரொம்ப தான்.
<laughs>